வணக்கம். ஹொஸ்பெட் பக்கத்தில் ஹம்பி ஆனைக்குந்தி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒனகே குண்டிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். இது ஒரு பழங்கால இயற்கை குகை. கற்காலம் அல்லது அதற்கு முந்தின காலகட்டத்திலிருந்தே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த இடம். அந்த காலத்தில் குடும்பங்கிற அமைப்பு கிடையாது. கிளான், உறவு தொகை அல்லது இனக்குழு என்கிற அடிப்படை தான் இருந்தது. அதாவது ஒரு இரத்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய இடம். அப்படி ஒரு பெரிய கூட்டு குடும்பத்துடைய வீடு என்று இதை கற்பனை பண்ணிக்கலாம். ஏறத்தாழ ஒரு 30-40 பேர் நனையாமல் தங்கக்கூடிய இடம் இதுக்குள்ளே இருக்குது. கூடவே அவங்களுடைய ரிச்சுவல்ஸை இங்கே பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக எந்த இடத்துல இந்த மாதிரியான குகை ஓவியங்கள் இருக்கோ அங்கே எல்லாமே பழங்கால மத சடங்குகள் செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் திருப்பி திருப்பி நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது, மதத்துடைய வேர்களை அவ்வளோ ஈஸியாக தொண்டு தொற்றுற முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய முதிர்ச்சி இல்லாத அரசியல் ஆய்வாளர்கள் மதம் என்பது பிரிவினைகளை உருவாக்குவதற்காகவும் சமூக சுரண்டலை உருவாக்குவதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு செட் ஆஃப் பீப்புள் அதை உருவாக்குறாங்க என்ற ஒரு கற்பனையை அதிகம் படிக்காத, அதிகம் தெரிந்து கொள்ளாத இளைஞர் நடுவே உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இல்லை. மதம் என்பது எப்போ மனித பண்பாடு தொடங்குதோ அப்போ மதம் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பண்பாடுன்னு நாம் எதை ஒன்று சொல்கிறோமோ அதுக்கு முன்னாடியே மதம் இருக்கு. ஏன்னா இப்போ சிம்பன்சிகள் கூட சில வகையான சடங்குகளை செய்யுது. அப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஹோமோ எரெக்டஸ் என்று மனிதனை சொல்வது காலத்திலிருந்தே இந்த சடங்குகள் தொடங்கி இருக்கலாம். அந்த சடங்குகள் பல்வேறு காரணங்களுக்காக நடக்கின்றன. ஒன்று இறப்பு. இறப்பு தான் முதல் அடிப்படை கேள்வியை எழுப்புது. அதாவது ஒரு மனிதன் இறந்த பிறகு என்ன ஆகிறான், எங்கே போகிறான், அது வாழ்க்கை பற்றின கேள்வி, பிரபஞ்சம் பற்றின கேள்வி ஆகுது. இரண்டாவதாக இங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய இயற்கையுடைய சக்திகளை பற்றின ஒரு கேள்வி, பயம் அல்ல, ஆங்ஸ்ட் அல்ல, ஒண்டர், அதாவது வியப்பொலி. அந்த வியப்பிலிருந்து தான் ஆன்மீகத்தில் தொடக்கம். அதிலிருந்து அடிப்படை கேள்விகள், அதுக்கான கதைகளை முதல்ல உருவாக்குறாங்க. கதைகள்ல இருந்து மெல்ல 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 நம்பிக்கைகள் உருவாகுது, நம்பிக்கையிலிருந்து மதம் உருவாகுது. அந்த மாதிரி இன்றைக்கும் இருக்கக்கூடிய மதத்தினுடைய தொடக்க காலம் என்ன அப்படிங்கிறத தேடித்தான் இந்த குகை ஓவியங்களுக்கெல்லாம் நாங்களாம் வந்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த குகை ஓவியங்களில் மிக சுவாரஸ்யமான ஒரு அம்சம் என்பது இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாம்பு. இவ்வளவு பெரிய பத்தி அதுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 15 அடி நீளத்திற்கு அதனுடைய நீளம் வரையப்பட்டிருக்கு. இது வரையப்பட்டது கற்காலத்தில், அப்படின்னா 30,000 40,000 வருடங்களுக்கு முன்னாடி. இவ்வளோ பெரிய பாம்பை நீங்கள் திருச்செங்கோடு மலையில் பார்த்துருக்கலாம். அந்த படியை பக்கத்தில் செதுக்கி வச்சிருக்கிறாங்க. பல்வேறு இந்து ஆலயங்களில் இன்றைக்கும் பாம்பு இருந்துக்கிட்டே இருக்கு. மிக எளிதாக மனிதன் பாம்பை பயப்பட்டான், ஆகவே அதை வழிபட்டான், அதனால் இதை செதுக்கி வச்சான் என்று சொல்லலாம். அப்படி அல்ல. பாம்பு அளிக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஆச்சரியம் ஒன்று இருக்குது. அது வேற ஏதோ ஒன்றுடைய குறியீடு. அது நான் வெண்முரசு நாவல் எழுதியிருப்பேன். மிக வேகமாக ஓடக்கூடியது, ஆனால் கால் கிடையாது. மிக அபாயகரமானது, ஆனால் பல்லோ நகமோ கிடையாது. மிக கூர்மையான பார்வை கொண்டது, ஆனால் குரல் கிடையாது. மிக விந்தையான ஒரு பிராணி அது. நீரும் நெருப்பும் ஒன்றேயான உடல் கொண்டது. அந்த பிராணி அளிக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம், அதை பிரபஞ்சத்தில் இருக்கிற எவ்வளோ விஷயங்களுடைய குறியீடாக மனிதன் மாற்ற ஆரம்பிக்கும். திட்டமிட்டு மாற்றலை, அவனுக்கு அப்படி தோன்றுது, இது சம்திங் எல்ஸ், வேற ஏதோ ஒன்று தான் இந்த பாம்பா வந்திருக்குன்னு தோன்ற ஆரம்பிக்கும். ஆகவே தான் பழைய காலத்திலிருந்தே பாம்பு ஒரு வழிபடு பொருளாக இருக்கு. இந்து மதத்தில் பாம்போடு சம்பந்தப்படுத்த முடியாத ஒரு கடவுள் கூட கிடையாது. அது விஷ்ணுவுடைய பஞ்சனை, சிவனுடைய காதணி, கழுத்தணி, தேவியுடைய கையில் மோதிரம், பிள்ளையாருடைய யோக பட்டம், முருகனுடைய காலடியில் அமர்ந்திருக்கிறது. எங்கும் பாம்பு இருக்குது. அந்த பாம்புடைய தொடக்கம் என்னங்கிறது இந்த மாதிரியான ஒரு குகை ஓவியங்களை பார்க்கும்போது தான் தெரியுது. அது ஒரு பிரபஞ்ச அடையாளம். அந்த அடையாளத்தை அவ்வளவு காலத்து முன்னாடி இவ்வளவு பிரம்மாண்டமாக வரைஞ்சிருக்கா. இவ்வளோ பெரிய பாம்பே உலகத்தில் கிடையாது. அதில் நான் படம் எடுக்கக்கூடிய ஒரு பாம்பு இவ்வளோ பெருசாக இருக்கவே முடியாது, ரியலிஸ்டிக்காகவே கிடையாது. இதனுடைய நீளம் ஏறத்தாழ ஒரு 20 அடி இருக்கும்னா அகலம் வந்து 2 அடி இருக்கலாம். இவ்வளோ பெரிய பாம்பு உலகத்தில் கிடையாது. ஆனால் கற்பனையில் இந்த பாம்பை வரைஞ்சிருக்கான். இன்னும் சொல்லப்போனால் இது வானத்தில் வரைஞ்சிருக்கு. வானத்தில் தெரியக்கூடிய பாம்பு அது. ஆனால் மல்லாந்து படுக்கும்போது இது ஸ்கையில் தெரியுது இந்த பாம்பு. இப்போ வானத்தில் ஒரு மகத்தான பாம்பு இருக்குங்கிற ஒரு கற்பனை தான் இதுலேருந்து வந்திருக்கு. இந்து மதத்தில் இன்றைக்குமே ராகு கேது பாண்டிய மகத்தான பாம்புகள் வானத்தில் இருக்கு. அப்புறம் கத்ரு வினதை என்பது பாம்புகள் தான் அந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க போட்ட முட்டையிலிருந்து தான் அவ்வளவும் தோன்றி இருக்கு. அசுரர்கள், தேவர்கள் எல்லாமே தோன்றி இருக்கு, ஆதித்யர்கள் எல்லாமே. ஆக இந்த எல்லாத்தில தொடக்கம் இங்கே இருக்கு. அப்புறம் இங்கே ரெட் ஆக்சைடு ஆல வரையப்பட்ட குகை ஓவியங்கள் இருக்குது. நிறைய குகை ஓவியங்கள் மங்கலாக இருக்குது. ஆனால் இதில் சுவாரஸ்யமான குகை ஓவியங்கள் ஒன்று விலங்கின் மேல் ஏறி வேட்டையாடக்கூடிய ஒரு சின்ன சித்திரம் இருக்குது. இன்னொன்று மிதுனம் என்று சொல்லப்படக்கூடிய ஆணும் பெண்ணும் ஒரு சதுரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிற்பம் இருக்கு, ஒரு ஓவியம் இருக்குது, மிதுனம். இதுவும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குகை ஓவியங்கள்ல நிறைய இருக்குது. உலகம் முழுக்க அது இருக்குது. ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு சதுரத்துக்குள்ள. அப்போ குடும்பங்கிற அமைப்பு அப்பவே தோன்றியிருக்கலாம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அல்லது ஆணும் பெண்ணும்ங்கிற ஒரு கருத்து தோன்றியிருக்கலாம். அதை விரிவாக்கி இந்த பிரபஞ்சத்தையே ஆணும் பெண்ணாக உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்திருக்கலாம். நம்ம மழையை ஆணாகவும் பூமியை பெண்ணாகவும் உருவாக்கிறது போல.
சூரியன் ஆணாகவும் பூமியில் இருக்கக்கூடிய மலர்களை பெண்ணாக உருவகிக்கிறது போல எப்படியோ ஆண் பெண் என்பது தோன்றியிருக்கிறது. மிக தொன்மையான கால வேதங்களிலேயே அந்த உருவகம் இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் மிதுனம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நிறைய பேருக்கு மிதுன ராசி இருக்கும். மிதுன ஆண் பெண் ராசி, மிதுனம் ஒரு ராசியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி நம்முடைய பண்பாட்டுடைய எல்லா தொடக்கங்களும் இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது பண்பாடுனா என்ன என்பதே தோன்றுவதற்கு முந்தைய காலகட்டத்தை சார்ந்த இந்த தொன்மையான குகை ஓவியங்கள்ல தான். நன்றி.